தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்தியாவுக்கு சுதந்திர கட்சி 78 வருஷம் ஆகுது. நீங்க கண்டினியூஸா என் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோல நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அப்பப்போ ஒரு ஒரு வீடியோல என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, தேசப்பற்றோடு இருங்க, தேசத்து மேல கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கணும், நாட்டு மேல ஒரு பற்றோடு இருங்க. ஒரு படி மேல போய் என்ன சொல்லியிருப்பேன்னா, நாட்டு பற்றோடு இருந்தாதான் உங்களால வேகமாவே இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸை படிச்சு முடிக்க முடியும் அளவுக்கு சொல்லியிருப்பேன். ஆமா, Indian polity, Indian economics, Indian national movement, Indian history, இது மாதிரி எந்த சப்ஜெக்டா வேணா எடுத்துக்கோங்க, சிலபஸ்ல எந்த வேணா சப்ஜெக்ட் வேணா எடுத்துக்கோங்க. ஒரு தேசப்பற்று நாட்டுப்பற்றோட இருந்தா மட்டும்தான் அந்த சிலபஸை ஃபாஸ்டா முடிக்க முடியும். அப்பதான் நல்லா புரிஞ்சு படிக்க முடியும். அப்பதான் எக்காலத்துக்கும் மைண்ட்ல நிக்கும்னு சொல்லியிருப்பேன். நீங்களும் வந்து யோசிச்சிருப்பீங்க, எப்படி நாட்டுப்பற்று தேசப்பற்றோடு இருந்தா எப்படி இதை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் யோசிச்சிருப்பீங்க. ஏன் சார் வந்து நாட்டுப்பற்று தேசப்பற்று மேல இந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பீங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்தியா சுதந்திர கட்சி 78 வருஷம் ஆகுது. 1947 இந்தியாவோட 2024 இந்தியா ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்தியா பல்வேறு விஷயத்துல முன்னேறி இருக்கு, பல்வேறு விஷயத்துல இந்தியா மேம்பட்டு இருக்கு. அதுல எந்த மாற்ற கருத்துமே இல்ல. எடுத்துக்காட்டுக்கு 1947 இந்தியாவோட கல்வி அறிவு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 17.5%. இன்னைக்கு இந்தியாவோட கல்வி அறிவு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 70% தாண்டுது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 80% தாண்டிடுச்சு. அன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா வறுமை கோட்டு கீழே, அதாவது பாவர்ட்டியில் இருக்கிறவங்க மட்டும் பாத்தீங்கன்னா சுமார் 75% 1947. இன்னைக்கு டேட்ல பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு 30%, 30% கீழே, 20%, 25% கீழே வந்துருச்சு. அன்னை டேட்ல பாத்தீங்க அப்படின்னு வைங்களேன், அந்த டேட்ல பாத்தீங்கன்னா கிராமப்புற மக்கள், அதாவது அந்த வில்லேஜ்ல வாழக்கூடிய மக்கள் மட்டுமே சுமார் 80%. இன்னைக்கு நகரமயமாக்கல் ஆகி ஒரு 50% வந்து பிரிஞ்சிருக்கு. அன்னை டேட்ல பாத்தீங்கன்னா ஒரு சராசரி வாழ்வாதாரமே வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும், விவசாயமும் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா நவீன தொழில்நுட்பம் வந்துருச்சு, மக்களோட வாழ்வாதாரம் முன்னேறிச்சு, மக்கள் கல்வி அறிவுல முன்னேறிட்டான், மக்கள் சுகாதார கட்டமைப்புல இந்தியா முன்னேறிச்சு, இந்தியா பல்வேறு துறையில முன்னேறிச்சு, லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் இந்தியா வந்து முன்னேறிச்சு. ஆனா இந்த அளவுக்கு இந்தியா முன்னேறினாலும் கூட, அதாவது 1947 நீங்க ஒப்பிட்டு பார்த்து 2024ஓட கம்பேர் பண்ணீங்கன்னா, இந்தியா இந்த 78 வருஷத்துல பல்வேறு துறையில ஒவ்வொரு துறையிலையும் வந்து முன்னேறினதை நீங்க கண் கூட பார்க்க முடியும். சரியா? என்னதான் இவ்வளவு இந்தியா முன்னேறினாலும் இந்தியா டெவலப்பிங் கண்ட்ரியா தான் இன்னும் இருக்கு. அதாவது இந்தியா வந்து இன்னும் வளர்ந்து வரக்கூடிய நாடா தான் இருக்கு. வளர்ந்த நாடுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை இன்ன வரைக்கும் அங்கீகரிக்கவே இல்லை. சரியா? அமெரிக்கா போலவோ, ரஷ்யா போலவோ, ஐரோப்பா போலவோ, இந்த சீனா போலவோ வளர்ந்த நாடு நான் டஃப் கொடுக்க போறேன் அப்படிங்கிறது எப்படி எதிர்காலத்துல இந்தியா சாதிக்கும்? அதுல மாற்ற கருத்தே இல்ல. இந்தியா எதிர்காலத்துல எல்லாத்துக்கும் டஃப் கொடுக்கும். சரியா? எல்லாத்துக்கும் டஃப் கொடுக்கும், ஒரு சம இதை வந்து உருவாக்கும், அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல. ஆனா இன்னைக்கு டேட்லயும் பாத்தீங்கன்னா இந்தியா வளர்ந்து வரக்கூடிய நாடா தான் இருக்கு, ஒரு டெவலப்பிங் நேஷனா தான் இருக்கு, டெவலப்டு நேஷனா மாறல. அது என்ன காரணம்? அவ்வளோ விஷயத்துல முன்னேறி இருக்கு, கல்வி அறிவுல முன்னேறி இருக்கு, அர்பனைசேஷன் ஆயிருக்கு, அதாவது விவசாயத்துல இருந்து பல்வேறு மக்கள் வந்து தொழில்துறைக்கும் சேவைத்துறைக்கும் நகர்ந்திருக்காங்க, மக்களோட வாழ்வாதாரம் முன்னேறி இருக்கு, சுகாதார கட்டமைப்பு முன்னேறி இருக்கு, ஒட்டுமொத்த கல்வி கட்டமைப்பு முன்னேறி இருக்கு, பல்வேறு துறையில வந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து மேம்பட்டிருக்காங்க, கலாச்சார முன்னேற்றம் இருக்கு. இந்த எல்லாமே இருந்தாலும் கூட இந்தியா டெவலப்பிங் கண்ட்ரியா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து முன்னேற விடாம பிடிச்சி இழுக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா ஊழலும் அலட்சியம் தான். இந்த ஊழலும் அலட்சியமும் மட்டும் வந்து இந்தியாவில் அப்படியே அகற்றிட்டீங்க வைங்களேன், இந்நேரம் வந்து இந்தியா வந்து ஏறத்தாழ அந்த டெவலப்டு நேஷனுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு போயிருக்கும், டஃப் கொடுக்குற அளவுக்கு போயிருக்கும். இந்த ஊழலும் அலட்சியம் தான் இதுக்கு முக்கியமான காரணம். இந்த ஊழல் இருக்குல்ல, இந்த ஊழல் செய்யறவங்க நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த 78 வருஷமா ஊழல் வந்து ஒளிஞ்ச பாடு இல்ல, கரப்ஷன் மட்டும் ஒளிஞ்ச பாடு இல்ல. இந்த ஊழல் செய்யறது என்னடா அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னு வைங்களேன், சுயநலம் அப்படிங்கிற உங்க வார்த்தை வரும். அதாவது ஒவ்வொரு மனுஷனும் சுயநலத்தோட இருக்கான் தெரியுமா? தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தான் அங்காளி பங்காளி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் சுயநலத்தோட யோசிக்கிறான் தெரியுமா? அங்கதான் வந்து மொத பாயிண்ட் ஊழல் வந்து கால் ஊன்றுது. ஒரு சுயநலத்தை தாண்டி பொதுநலன்னு யோசிச்சிங்கன்னு வைங்களேன், ஊழல் அப்படியே படிப்படியா குறைஞ்சிடும். அப்ப பொதுநலன்னு யோசிக்கிறீங்கன்னா நாட்டை பத்தி யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம், தேசத்தை பத்தி யோசிக்கணும்னு அர்த்தம், சமூகத்தை பத்தி யோசிக்கணும்னு அர்த்தம். நம்ம குடும்பத்தை தாண்டி நம்ம மக்கள், நம்ம இந்தியா, நம்ம அங்காளி பங்காளி நம்ம மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சமூக பொறுப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், ஊழல் அப்படியே குறைஞ்சிடும். இதனால்தான் தேசப்பற்று வேணும், நாட்டுப்பற்று வேணும்னு சொல்லிடுறேன். இந்த நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும் இந்த ஆன்மா அடித்தளத்துல வந்துருச்சுன்னு வைங்களேன், சுயநலம் தாண்டி பொதுநலம் மைண்ட் செட் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஒரு பொதுநல மைண்ட் செட் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஊழல் அப்படியே சரு சரு சருன்னு குறைஞ்சிரும். ஏன்னா தான் குடும்பம் தான் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டி நல்லா இருக்கணும். அடுத்தவன் எக்கோட கெட்டு போனா போட்டோம், அடுத்தவன் என்ன ஆனா கெட்டு போட்டோம், நம்ம நல்லா இருந்தா போதும். இந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் இருக்குல்ல, இது முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும், முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு இந்தியனுக்கும் இது அகற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு இந்தியன் மனசுலையும் தேசப்பற்று வளர வேண்டும். ஒவ்வொருவரும் வந்து பொதுநல சிந்தனையோட வளர வேண்டும். சுயநலம் தாண்டி பொதுநலத்தோட இருக்க வேண்டும். ஒவ்வொரு இந்தியனும் அது இருக்க வேண்டும். இதனால தான் நான் சொல்றேன், இந்தியா என்ன டெவலப்ட் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் முக்கியமான விஷயம் அந்த கரப்ஷன் தான். ஏன்னா அவ்வளோ பணம் வருது, கஜானால இருந்து அவ்வளோ பணம் வருது திட்டங்களுக்கு எல்லாத்துக்கும். ஆனா இங்கிட்டு பணத்தை அப்படியே இழுக்கிறனால நம்ம ஊழல் செய்யற ஒவ்வொரு பணமும் அங்கிட்ட வந்து ஒவ்வொரு குடும்பம் அழிஞ்சிட்டு இருக்கு. அந்த குற்ற உணர்ச்சி இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து ஊழலை வந்து தடுக்க முடியும். ஸோ 78 வருஷம் ஆயிடுச்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் கட்சி, 78 வருஷம் ஆயிடுச்சு. 2024 ஆகஸ்ட் 15 நின்று நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னமும் இந்தியா டெவலப்பிங்கா தான் இருக்கு, டெவலப்டா இல்ல. ஊழலை தாண்டி அலட்சியம். அந்த சைடு பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, ரேப், அந்த ஒரு சமூக பிரச்சனை, கிரைம் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே ஒழித்து கட்ட வேண்டியது அவசியம். ஒவ்வொரு மனுஷனும் மாறணும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் சமூக பொறுப்பு வளரணும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், நானே ஒரு வாரம் முன்னாடி ஒரு வேன் போயிட்டு இருக்கு, வேன்ல வந்து போயிட்டு இருக்காங்க, ஒரு டூர் மாதிரி போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஃபேமிலியா என்னன்னு தெரியல, சரியா? அப்படி நான் பாக்குறேன், வெளியில இருந்து வண்டியில போயிட்டு இருக்கேன், பாக்குறேன் ஒரு வேன் டெம்போ மாதிரி போயிட்டு இருக்கு. நான் வண்டியில போயிட்டு இருக்கப்ப நானும் போயிட்டு இருக்கேன். அந்த வேன் பக்கத்துல சைக்கிள்ல வந்து ஒரு வயசானவர் போயிட்டு இருக்காரு, சரியா? இந்த வேன்குள்ள இருந்து அவங்க சாப்பிட்டுருப்பாங்க போல. வேன் இது வந்து மெயின் ரோட்ல நடக்குது. ஏன்னா இந்த சமூக பொறுப்புங்கிறதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னு சொல்றேன் பாருங்க. மெயின் ரோட்ல ஒரு டெம்போ டிராவலர்ல ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, டூர் மாதிரி போயிட்டு இருக்காங்க. நான் இங்கிட்ட வண்டியில போயிட்டு இருக்கேன், அங்கிட்டு சைக்கிள்ல ஒரு பெரியவர் போயிட்டு இருக்காரு, சரியா? உள்ள சாப்பிட்டுருப்பாங்க போல. மெயின் ரோட்ல போயிட்டு இருக்கப்பவே அப்படியே ஜன்னல் வழியா கெடாசுறாங்க. அதான் அந்த அந்த குப்பை இருக்குல்ல, அந்த கெடாசுனது அந்த சைக்கிள்ல போயிட்டு இருக்க மேல வந்து படுது. அப்படியே டெம்போ போயிடுச்சு, பார்க்கவே இல்லை.
ரோடு தானே, இந்த கெட்டாசு போ, பிளாஸ்டிக்கா அந்த கெட்டாசு போ, யார் கேட்க போறா? இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த சமூக பொறுப்பு இருக்குல்ல, இது கண்டிப்பா வந்தே தீரணும். நம்ம வீடை தாண்டி நம்ம வெளில ரோடுங்கிறது நம்ம ரோடு, வெளில ஏரியாங்கிறது நம்ம ஏரியா, வெளில இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்ம விஷயம். இங்க குப்பையை போடக்கூடாது, இங்க எதுவும் செய்யக்கூடாது. சிக்னல்ல நிக்கிறாங்க, டக்குன்னு சிக்னல் முன்னாடியே அப்படியே கிளம்புறாங்க அலட்சியமா. இதான் அலட்சியம். இந்த ஊழலுக்கு அடுத்தபடியா ரெண்டா அலட்சியம். ஏன்னா பஸ் நிக்குது, எத்தனை பேர் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, பஸ் பக்கத்துல வண்டியில நிக்க எத்தனை பேருக்கு பயம் இருக்கும்? ஏன்னா பஸ் வழியா எச்சி துப்புறது. இந்த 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 இது புரியுதா உங்களுக்கு? இது வந்து ஃபாரின் நாட்டுல இருக்குமா? அப்ப ஒவ்வொரு தனி மனிதனும் மாற வேண்டும், ஒரு சமூகமும் மாற வேண்டும், ஊழல் செய்யக்கூடிய நபர்களும் மாற வேண்டும், ஒரு சமூக பொறுப்பும் வளர வேண்டும், ஒரு பொதுநல சிந்தனையும் வளர வேண்டும். இது எல்லாம் நடந்துச்சுன்னு வைங்களே, பல்வேறு துறையில இந்தியா இன்னும் மேம்பட்டு கண்டிப்பா மற்ற நாடுகளுக்கு கண்டிப்பா டஃப் கொடுக்க முடியும், கண்டிப்பா டஃப் கொடுக்க முடியும். சரியா? அதனால வந்து இந்த சுதந்திர தினத்துல நம்ம அந்த உறுதிமொழி எடுத்துக்க போறோம். நம்ம வாழ்க்கையில சுயநலத்தை தாண்டி ஒரு பொதுநல சிந்தனை வளர வேண்டும். அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்க பழகுங்க, அடுத்தவனுக்கு உதவி செய்ய பழகுங்க. சரியா? அதாவது நம்ம தான் எல்லாம், நான் தான் ராஜா, நான் தான் எனக்கு நான் எல்லாம் தெரியும்டா எனக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. அதிகமா பேசாதீங்க, அதிகமா கேளுங்க. என்ன சொல்ற நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. எல்லாத்தையும் சக மனிதன் எல்லாத்தையும் மதிங்க. அதான் அடிப்படை விஷயமா இருக்கு. அடிப்படை குணம், டவுன் டு எர்த்தா இருங்க. நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சுதந்திர தினத்துல நம்ம கத்துக்க வேண்டியது. சரியா? ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுதந்திர தினத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். நம்ம யூடியூப் சேனலும் சரி, நம்ம ஆப்பும் சரி, லான்ச் பண்ணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆகுது. குறிப்பாக ஆப் லான்ச் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா 2022 ஆகஸ்ட் 15ஆம் தேதி போல தான் நம்ம ஆப் லான்ச் பண்ணோம். சரியா 2 வருஷம் ஆகுது. சரியா? ஸோ இன்னைக்கு தான் அது 2வது வருஷம் முடிஞ்சு 3வது வருஷத்துக்கு நாங்கள் வந்து கால் எடுத்து வைக்கிறோம் ஆப்புக்கு பொறுத்த வரைக்கும். ஏற்றால யூடியூப் சேனலும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 2.25 வருஷம், 2022 ஏப்ரல் மாசத்துல தான் நம்ம ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். 2022 ஏப்ரல் மாசம், அதுல இருந்து ஒரு 2.25 வருஷம், 2.25 வருஷம் இருக்கும். சரியா? ஏப்ரல் மாசம் தானே, அந்த டைம்ல தான் ஆரம்பிச்சிருப்போம் நம்ம யூடியூப் சேனல். நீங்க பார்த்துருக்க இந்த channel Gurunath IAS academy channel வந்து 2022 ஏப்ரல் மாசம் தான் நம்ம வீடியோமா ஆரம்பிச்சோம். அதுல இருந்து ஒரு 2.25 வருஷம் ஆகுது. 2.25 வருஷத்துல ஒரு 2 வருஷம் அப்ராக்சிமேட்டா ஒரு 2 வருஷத்துல நம்ம ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம், யூடியூப் லான்ச் பண்ணியிருக்கோம். யூடியூப் சேனல்ல ஒரு 4.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த ஆப் வந்து நம்ம எல்லாரும் இந்த ஆப்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 கிட்டக்க டவுன்லோட்ஸ் இருக்கு நம்ம ஆப்ல, நம்ம குருநாத் ஐஏஎஸ் அகாடமி ஆப்ல. ஸோ அதோட 3rd year anniversary நம்ம கால் எடுத்து வைக்கிறோம். ஸோ அதையும் நான் வந்து இந்த தருணத்தில் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரியா? சரி சார், என்ன சார் இன்னைக்கு என்ன சார் செய்யறது, இன்னைக்கு என்ன சார் செய்யறது, what today sir? இன்னும் வந்து 30 நாள் வர, 30 நாளா 25 நாள் சார். ஐயோ 5 நாள் குறைஞ்சிச்சு சார். ஏன்னா நிறைய பேர் வந்து கேக்குறீங்க சார் ரொம்ப பயமா இருக்கு சார், ரொம்ப பயமா இருக்கு சார், என்ன சார் எல்லாம் ஞாபகம் வந்துருமா? நான் சொல்றேங்க, நான் சொல்றேன். ஏன்னா இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. நான் ஒரு மோட்டிவேஷன் போட்டு நான் பாட்டுக்கு எங்கேயும் போல, நான் பாட்டுக்கு உங்களுக்கு அடுத்த விஷயத்தை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த சமயத்துல, அதாவது அந்த அந்த வீடியோ போட்டதுல இருந்து அடுத்த வீடியோ போடுற வரைக்கும் அந்த கேப்ல வாழ்றது நீங்க தான், படிக்கிறது நீங்க தான். சரியா? நீங்க அந்த டைம்ல ஒரு ஷார்ப்பா மாறணும், என்ன மாதிரியே மாறணும். யார் என்ன சொன்னாலும் கேட்காம நீங்க பாட்டு படிச்சுட்டு இருக்கணும். சரியா? அதே மாதிரி நேத்து படிச்சோம், முந்தா நேத்து படிச்சோம், அதெல்லாம் மறக்கிற மாதிரியே இருக்குல்ல யோசிக்காதீங்க. இன்னைக்கு விஷயத்தை இன்னைக்கு முடிங்க. இன்னைக்கு என்னது? இந்திய தேசிய இயக்கம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். சரியான நாள் இன்னைக்கு. நீங்க படிக்கிறதுக்கு சரியான நாள் இன்னைக்கு. சரியா? இன்னைக்கு முடிங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த வைபோட படிச்சு முடிச்சிருங்க. ஆகஸ்ட் 15 அந்த வீடியோ போட்டிருக்கேன், கீழே கோட் ரிவிஷன் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சரியா? ஐஎன்எம்கான இன்னைக்கு நீங்க படிக்க வேண்டியது கோட் ரிவிஷன் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை ஃபுல்லா படிச்சு முடிங்க. இன்னைக்கு நாள அந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. ஒரு பாசிட்டிவ் வைபோட படிங்க, பாசிட்டிவ் வைபோட படிங்க. படிக்கிறப்பவே பிரிட்டிஷ் கான்வாலிஸ் உன்னை விட மாட்டேன்டா டேய் டல்ஹௌசி வரண்டா வரண்டா படிங்க படிங்க, இன்ட்ரெஸ்டோட படிங்க. ஒரு சுதந்திர போராட்ட அந்த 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 பாடோட அந்த ரத்தத்தை வந்து உணர்ந்து படிங்க. எவ்வளவு பேர் பாடுபட்டாங்க உணர்ந்து படிங்க. பழங்குடியினர் எத்தனை பேர் பாடுபட்டிருக்காங்க உணர்ந்து படிங்க. எத்தனை பேர் படையெடுத்து உள்ள வந்தாங்க உணர்ந்து படிங்க. எவ்வளவு கொள்ளையடிச்சாங்க பிரிட்டிஷ் உணர்ந்து படிங்க. நம்ம மிதவாதிகள், தேசியவாதிகள், காந்தியவாதிகள் சொல்லிட்டு எந்த அளவுக்கு போராடினாங்க உணர்ந்து படிங்க. பகத்சிங் எந்த அளவுக்கு உயிர் தியாகம் செஞ்சார் உணர்ந்து படிங்க. சுபாஷ் சந்திர போஸ் எந்த அளவுக்கு நீர்மூழ்கி கப்பல்ல தன் உயிரையே தியாகம் செய்யற அளவுக்கு துணிந்தார் உணர்ந்து படிங்க. உஷா மேத்தா வந்து கடைசி வரைக்கும் அந்த கொடியை புடிச்சுக்கிட்டே சுத்தினாங்க உணர்ந்து படிங்க, உணர்ந்து படிங்க. திருப்பூர் குமரன் உணர்ந்து படிங்க. இன்னைக்கு படிங்க. இன்னைக்கு நைட் 12 மணிக்குள்ள நீங்க முடிச்சானுங்க, முடிச்சானும். சரியா? சோ நாளைக்கு சிந்திக்காதீங்க, நாளைக்கு சிந்திக்காதீங்க. டெஸ்ட் நல்லபடியா எழுதுவீங்க. அடுத்த வாரம் டெஸ்ட் நல்லபடியா எழுதுவீங்க. பல்ல கடிச்சிட்டு இருங்க. 3 வாரம் தான், 3 வாரம், ஜஸ்ட் 3 வாரம் டைஜஸ்ட் பண்ணுங்க, டைஜஸ்ட் பண்ணுங்க. உங்கள்ட்ட எல்லாமே தந்துட்டேன், கீழே வீடியோ இருக்கு. The ball is in your court. Ball வந்து உங்க கோர்ட்ல கொடுத்துட்டேன். இன்னைக்கு படிங்க. நாளைக்கு இதுல விட்டு போன பாயிண்ட்ஸ் எல்லாமே நாளைக்கு ஐஎன்எம்ல எடுத்துட்டு வரேன். ஒட்டுமொத்த கவர்னர் ஜெனரல், ஒட்டுமொத்த ஐஎன்சி செஷன், அப்புறம் 10th 12thல விட்டு போன எல்லா பாயிண்ட்ஸும் பாலிட்டி மாதிரியே முடிப்பேன். உங்க கூட கடைசி வரைக்கும் நிக்கிறாங்க. என் கண்ணை பாருங்க, உங்க கண்ணை பார்த்து நான் பேசுறேன். கடைசி வரைக்கும் நிப்பேன். குரூப் 4 நின்னாலுமே கடைசி வரைக்கும் நிப்பேன். சரியா? அதனால எந்த கவலையுமே இல்லை, எந்த கவலையுமே இல்லை. ஒரு மோட்டிவேஷன் வீடியோ, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோ கேப்ல நீங்க மோட்டிவேட் ஆகுங்க, செல்ஃப் மோட்டிவேஷன். ஸோ இந்த வீடியோக்கான எனர்ஜி, இந்த வீடியோக்கான எனர்ஜி டைம் எவ்வளோ அப்படின்னா 24 ஹவர்ஸ். அதுக்குள்ள அடுத்த வீடியோ வந்துடும். இந்த வீடியோக்கான எனர்ஜி டைம் 24 ஹவர்ஸ். இப்போ நான் பேசுறதுக்கான எனர்ஜி உங்களுக்கு 24 மணி நேரமும் உங்க பாடிக்குள்ள இருக்கணும், உடம்புக்குள்ள இருக்கணும். அதை வச்சுட்டே இருங்க. அடுத்த வீடியோல ஐயா நம்ம அடுத்த ஃபயர் ரிவிஷன் வரும், ஃபயர் ரிவிஷன் வரும். அதையும் தட்டி தூக்குறோம், அதையும் தட்டி தூக்குறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியா போகுது. இன்னைக்கு டேட் சுமூகமான டேட், நல்ல கொண்டாடக்கூடிய நாள், கொண்டாடக்கூடிய நாள். சுதந்திர கொண்டாட்டத்துல நீங்க வந்து முடிச்சிருங்க, முடிச்சிருங்க. சரியா? முடிச்சிருங்க. ஸோ தயவு செஞ்சு, தயவு செஞ்சு நான் உங்களுக்கு வந்து ஒரு இதா கேட்டுக்கிறேன், ரெக்வஸ்டாவே கேட்டுக்கிறேன். சரியா? எப்படியாவது முடிங்க, எப்படியாவது முடிங்க. ஏன்னா எனக்கு தெரியும் நீங்க பழத்தை நேத்து நினைக்காதீங்க, அடுத்த நாள் நினைக்காதீங்க, இன்னைக்கு முடிங்க. அதே நாளைக்கு அன்னைக்கு முடிங்க, அடுத்த நாள் அன்னைக்கு முடிங்க. ஒவ்வொரு நாளும் வாழுங்க, ஒவ்வொரு நாளும் புதுசா வாழுங்க.
புதுசா முடிங்க. சரியா? பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் பரவாயில்ல, சண்டே கூட முடிச்சிடலாம், முடிச்சிடலாம், முடிச்சிடலாம். வேலை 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 வேலை. 2025 இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த சேர், இந்த சேர், இந்த சேர் எம்டி சேர்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எல்லா சேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, உங்க உட்கார்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நீங்க பாஸ் ஆக வேண்டியதுங்கிறது நாட்டின் கடமை, உங்கள் கடமை. சரியா? இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய நீங்க கடமை, இந்த பிரபஞ்சத்தின் கடமை. சரியா? கண்டிப்பா பாஸ் ஆவீங்க. இன்னைக்கு ஐயன் நம்ம ஃபுல்லா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கோட் ரிவிஷன் ஃபுல்லா முடிங்க. நாளைக்கு ஃபயர் ரிவிஷன்ல நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த இமேஜ்லாம் வந்து அப்படியே இது பண்ணி வச்சுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? பார்த்துட்டே இருக்கணும். ஆஹா, இங்கே தான் இந்த ஆஃபீஸில் தான் உட்கார போறோம், இங்கே தான் ட்ரைனிங் போக போறோம். ஐயோ வாழ்க்கை 2025 செட்டிலே ஆகணும், செட்டில் ஆகியே தீரணும், குடும்ப கஷ்டம் தீர்ந்தே ஆகணும், செட்டில் ஆகணும், எல்லாத்துக்கும் பதில் சொல்லியே ஆகணும், வாழ்க்கை செட்டில் ஆகணும், வாழ்க்கை செட்டில் ஆகணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students, thank you.